என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட ஒரு புதிய செய்தி நமக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எனக்கும் எந்த விதமான ரத்த பந்தமும் கிடையாது. அவர்கிட்ட செய்தி வந்திருக்கு அப்படின்னா அமைச்சர் பெருமக்கள்லேருந்தும் நமக்கு செய்தி துணுக்குகள்லேருந்தும் மாவட்ட முக்கியமான பிரமுகர், மாவட்ட செயலாளர், ஒன்றியம் இவங்கள்ட்ட இருந்துலாம் நம்ம செய்திகளை திரட்டி தமிழக மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். வரக்கூடிய 2026 தேர்தலில் வேற லெவலாக தேர்தல் அறிக்கை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் பொங்கல் முடிஞ்சிருக்கு, அடுத்த பொங்கலுக்கு என்ன கொடுக்க போகிறதுங்கக்கூடிய ஒரு செய்தி முதற்கொண்டு இந்த வீடியோவில் நான் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அப்படிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்ட்ஸில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எழுதுறதை நான் பார்க்க தான் போகிறேன். கமெண்ட்ஸில் எழுதுறது மட்டும் இல்லை, நல்ல கமெண்ட்ஸை எழுதுங்க. உங்களுடைய ஆதரவை நான் வந்து அந்த அமைச்சர் பெருமக்களுக்கு, திமுகவுடைய பெருந்தலைகளுக்கு நான் கொண்டு போய் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, காலையில் எனர்ஜெட்டிக்காக பேசுகிறேன்னு சொன்னாக்கா அந்த அளவுக்கு பூஸ்ட் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு மூலமாக. அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லி அந்த பூஸ்ட் எனர்ஜி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் வேற யார்கிட்ட செலவு பண்ண போறேன். 2020 சட்டசபை தேர்தலில் மகிழ்ச்சி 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 அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. திமுகவுடைய பெருந்தலைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் வந்து தகுதியுடையோ தகுதி இல்லாதவங்கெல்லாம் ஒரு காரணத்தை நாங்கள் சொல்ல மாட்டோம். நகைக்கடனாக இருக்கட்டும், பயிர்க்கடனாக இருக்கட்டும், விவசாய கடனாக இருக்கட்டும், சுய உதவி கடனாக இருக்கட்டும், தகுதி இல்லாதவங்க தகுதி இருக்கிறவங்க ஏற்கனவே பிரச்சனை வந்துருச்சு ஒரு 5 வருஷத்தில். இனி வந்து அந்த வார்த்தை இருக்காது, சொன்னதை செய்வோம், செய்வதை தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய செய்தியை போட்டு உடைச்சிருக்காங்க திமுகவுடைய பெருந்தலைவர்கள். அதுவும் இல்லாமல் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க பெருந்தலைகள். அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவிக்கு வந்து தகுதி உள்ளவர் தகுதி இல்லாதவங்க சொல்லிட்டு பிரித்து வச்சிருக்கிறதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 மாதத்தில் சரியாயிடும். வரக்கூடிய பட்ஜெட்டில் மார்ச் 2025 பட்ஜெட்டில் அது பக்கம் தெளிவாகி முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பணிகளுக்கு அந்த பணத்தை வந்து ஒதுக்கி மக்களுக்கு அந்த பாக்கி இருக்கக்கூடிய ஒரு 40 லட்சம் பேருக்கும் அந்த குடும்ப தலைவிக்கான அந்த 1000 ரூபாய் தொகையை நான் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் pongal parisu வரக்கூடிய காலத்தில் வந்து 16 வகையான பொருட்களும் 2000 ரூபாய் ரொக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுனால எனக்கு வந்து அந்த செய்தி கேட்டதுலேருந்து மகிழ்ச்சியில் சிரிச்ச முகமாகவே நான் கடைசி வரையில பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆரம்பமே வந்து இப்போ இவ்வளோ சூடாக இருக்கும்போது இப்போ தான் பொங்கல் முடிஞ்சு ஒரு 4 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே அடுத்த வருஷம் பொங்கலுக்கு அப்படின்னாக்கா இந்த பொங்கலுக்கு நிறைய வந்து பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிற அடிப்படையில் நிதிநிலை சரியில்லாததுனால வரக்கூடிய ஆண்டில் அருமையான நிதிநிலையை உருவாக்கி தேர்தல் வருது. வரக்கூடிய இந்த 2025 வந்து உள்ளாட்சி தேர்தல் வருது, 2026 சட்டசபை தேர்தல் வர்றதுனால கண்டிப்பாக 100% நான் சொல்கிறேன், இந்த வீடியோ பதிவு பண்ணி வச்சுக்கோங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வேற லெவலுக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி கொண்டுட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்குது. நம்பிக்கை வந்திருக்குனாக்கா திமுகவுக்கும் எனக்கும் எந்த விதமான லிங்க்கும் இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது பணம் கொடுத்துருக்கிறாரா, பேச சொல்லியிருக்கிறாரா, நிறைய யூடியூபர்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இல்லை. மனசாட்சிக்கு பயந்து, மனசாட்சிக்கு அச்சப்பட்டு, மனசாட்சியை வந்து உங்களுக்காக செலவு பண்ணுறதுல நம்ம டிட்டு சேனல் மூலமாக நான் உங்கள்கிட்ட நான் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அரசாங்கத்துக்கு மக்களுக்கு இடையில ஒரு பெரிய பாலமாக நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதன் அடிப்படையில் வரக்கூடிய ஆண்டில் வந்து நகைக்கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், சொன்னதை 3 சவரன் நகை இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அந்த 3 பவுன் நகைக்கு மேலே 1 கிராம் கூட இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அது மட்டும் தான் உண்மை. மற்றபடி ஏழை பணக்காரன் வாகனம் இருக்குது, அரசு ஊழியர்களாக இருக்காங்க, பென்ஷன் வாங்குறீங்க, சொந்த வீடு இருக்குது, உங்களுக்கு வருமானம் நிறையா வருது, இந்த செய்திகள் எதுவுமே இருக்காது. சொன்னதை செய்வோம். கலைஞர் ஆட்சியில் 2009 எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி திமுக ஆட்சியில் 2026 அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதியும் சொல்லியிருக்கிற அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த ஒரு மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ மகிழ்ச்சியாக நீங்கள் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை பாசிட்டிவாக நீங்கள் எழுதுவீங்கிற நம்பிக்கை இருக்குது. நெகட்டிவாகவும் நீங்கள் எழுதணும். ஏதாவது கொரோனா இருந்ததுனாலும் அரசாங்கத்து மேலே கோரம் இருந்தாலும் தெளிவு பண்ணுங்க, என் மேலே ஏதாவது கோவம் இருந்தாலும் திட்டிடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.